ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது ஒரு லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் ராசி நாலாம் பாகமான கன்னிராசியின் பதிவாகும். இந்த கன்னிராசி நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய எட்டு கூடியவன் ஒன்பது கூடிய ச சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு புத்தி நடத்த நடத்தி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்துக்கு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஜனனகால ஜாதகத்துக்கு எடுத்து அது பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாம்ச கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பன்னெண்டு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லான் போட்டிருக்குங்க. அது ஒரு கட்டத்தில் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கு ஒன்றா, அது ஒன்றா பாவம். ஓகே, அதான் உங்களுக்கு லக்கணம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணி வர அது அது நான் நாலாம் ராசியானதான் அவங்களுக்கு இந்த பதிவாகும். ஓகேங்களா? அந்த நாலாம் பாவத்தோட பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ இந்த இந்த நாங்கள் எப்படி நட்சத்திர சாரத்தை நீங்கள் பார்த்துக்கின்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசி கட்டத்துக்கு முன்னாடி அதாவது முன் பேஜில் பின் பேஜில் உங்களுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் இப்படி போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்து நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திர சா வாயிலாக தான் அந்த கிரகங்கள் பயணித்து உங்களுக்கு தசாபுத்தி நடத்துகிறாங்க. உங்களுக்கு புரிதல். ஓகேங்களா? இதை நீ பார்த்து பயணித்து புரிஞ்சு இந்த பலனை பார்த்துட்டு சிறப்பாக உங்களுக்கு பலனை நீங்கள் புரியும். ஓகேங்களா? அப்போ சரி, இந்த லக்கணமானது நாங்கள் வந்து இந்த பதிவானது நாங்கள் வந்து மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காக பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாதுங்க. மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியும் இருக்க பட்சத்தில் உங்களுக்கு அதாவது ஒரு ராகு திசை சனி புத்தி நடக்குமானா நீ இப்போ லக்கண பாவ இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா எட்டு கோடியும் ஒன்பது கோடியவனுடைய புத்தி சனி புத்தி, அதாவது ராகு ராகு புத்தியில் எட்டு கோடி ஒன்பது கோடி சனி புத்தி. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் வரைக்கும் சார் நம்ம செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு புத்தி ஆனது ராகு திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினெட்டு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ ராகு திசையில் சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடம் பத்து பத்து மாதமும் ஆறு நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்துக்கு எண்ணி வர நான்காம் பாகமான நான்காம் ராசியான கன்னிராசி என்னென்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்துடலாங்க. இப்போ என்னென்ன நட்சத்திரம் வாங்க இருக்குதுங்க? உத்தரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். அஸ்தம் ஒன்று ஒன்று மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கடுத்து அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தரம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாயகி எட்டு கோடி ஒன்பது கோடி சனீஸ்வர பக்கம் பயணித்து என்ன பலன் அளிக்க போகிறோம் பார்ப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ நாலாம் பாவம் சம்மந்தப்படுதுங்க, மூணு சம்மந்தப்பட்டு எட்டு ஒன்பது சம்மந்தப்பட்டு பயன் இப்போ வந்து உங்களுக்கு வந்து புத்தி நடத்தி பலன் அளிக்க போகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அதர் லாங்குவேஜுக்கு உண்டான ஒரு ஒரு புத்தியை கொடுப்பாங்க, ஒரு ஒரு ஆர்வத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நீங்கள் உயர்கல்வி நீங்கள் படிக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய பாயிண்ட்டை படிக்கிறீங்க. அதே தங்கி மனம் தாயார் வீடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது. அதே மாதிரி பார்த்து தாயார் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு பயணம், திடீர்னு தூரத்து பயணம், ஆன்மீக பயணம். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம வந்து வீடை மாற்றுவோம், வண்டி மாற்றுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை படிக்கிற இடத்த மா இடத்த மாற்றுவோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட்டை நம்ம மாற்றிக்கிட்டே தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம வண்டியாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு த ஒரு த ஒரு தாழ்மை, அதாவது பார்த்தீங்கன்னா தாழ்மை அது கலை இழந்த மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 தாமதம் தெரியும். ஓகேங்களா? அப்போ எல்லாத்துக்கும் சுறுசுறுப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க. அப்போ அந்த மூணு கோடி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடமோ இல்லை கவர்மெண்ட் ஒரு அத்தாரிட்டியுடைய ஒரு லோன் வாங்கி நம்ம வந்து வண்டி வாங்கியிருந்தாலோ வீடு வாங்கியிருந்தாலோ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருந்தாலோ ஓகேங்களா? அப்போ தாய்க்கு ஒரு மருத்துவம் பார்க்கணோட கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் பார்த்தாவோ கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை விட்டு நம்ம தனியார் நம்ம எது நம்ம போகல பார்த்தோம்னாக்கா பெருசாக நம்மளுக்கு ஒரு பாயிண்ட்டோ பெருசாக சொல்கிற சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம் வீண் அவமானம் அவப்பேர்களும் பார்த்து உசார சூதனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்த சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த அஸ்த சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட எட்டு கோடி ஒன்பது கோடி புத்தினா சனீஸ்வர பகவான் வந்து எப்படி பலன் அளிக்கும் பார்ப்போம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நாலு சம்மந்தப்படுது, ரெண்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ எட்டும் ஒம்பதும் அதில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பேச்சு மூலியமாக வருமானம், அதே பார்த்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயார் மூலியம் வருமானம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு மூலியம் வருமானம். அது இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஒன்று அதாவது பார்த்தா ட்ராவல்ஸ் விட்டு நம்ம பணம் சம்பாதிக்கிறது, நம்ம படிக்கிற இப்போ நம்ம படித்ததை வச்சு நம்ம சம்ப சம்பாதிக்கிறது, பேச்சு மூலியமாக சம்பாதிக்கிறது, நம்ம தாயார் உதவி உதவி மூலியம் சம்பாதிக்கிறது, இல்லை தாயார் மூலியமாக நம்ம கல்வி க கல்வி நம்ம பெறுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அவ்வப்போது நம்ம சிறப்பாக வர வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டா அந்த ரெண்டு கோடி சாரத்தை நிற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வரர் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு புனர்ப்பு தோஷம் மாதிரிங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பற்றாக்குறை இந்த மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியமும் இந்த காலகட்டம் தள்ளி போடக்கூடாது. ஏதோ பிளான் போட்டால் உடனே டக்குன்னு செஞ்சிடணும். நம்ம பிளான் போட்டு பொறுமை நிதானமாக பண்ணோம்னாக்கா அந்த காரியம் நின்று போயிடும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட வருமானத்துக்காக ஊர் விட்டு ஊர் போகிறது, தூரத்து பயணம் போகிறது, ஓகேங்களா? ஊர் ஊருக்குள்ளே பெரிய மனுஷன் அவங்க அவங்களோட உதவி நாடி அவங்க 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 மூலியமாக ஒரு சிபாரிசில் ஒரு வேலைக்கு போகிறது, ஒரு வருமானம் வருமானத்தை நாடுறது, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு காரியத்தையும் நம்ம எடுத்து பேசும்போது ஒரு நிதானமாக சிந்திச்சு பேசணும். இல்லைன்னா நம்ம நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ தடை தாமதத்தை வந்து நம்ம பேசி நம்மளுக்கே வந்து பிரச்சனையாக முடிஞ்சிருங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக ப பயணிச்சுட்டு பயணிக்கணும். ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. அது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை அங்கே பார்ப்பார். அங்கே இருந்து இருந்தால் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தொழில் தாமதத்தை கொடுப்பாங்க. அப்போ பேர் புகழ் பட்ட பட்ட படிப்பு கொண்டாந்து தாமதம் கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், இப்போ பார்வதி வந்து பாயிண்ட் மாறிடும். சரிங்க, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா அடுத்த சித்திரை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய எட்டு கோடி ஒன்பது கோடி சனீஸ்வர பக்கம் இருந்தால் என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன என்ன சம்மந்தப்படுது? நாலு சம்மந்தப்படுது, அப்போ அப்போ ஆறு சம்மந்தப்படுது, பதினொன்று சம்மந்தப்படுது, மேலே எட்டு ஒன்பது பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத விஷயங்கள் நம்மளுக்கு வந்து காலகட்டம் வருங்க. அப்போ நம்ம காலகட்டங்களை வந்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து கடன் வாங்கி மருத்துவம் பார்க்குறது, வீட்டுக்கு ம கடன் வாங்கி ஆப்ரேஷன் பண்ணுறது, அதாவது வீட்டு மேலே கடன் வாங்குறது, ஓகேங்களா? அப்போ தாயாருக்கு கடன் வாங்குறது, நம்ம படிப்புக்கு கடன் வாங்குறது, நம்ம உடல்நிலைக்கு கடன் கடன் வாங்குறது, அப்போ இரண்டாவது தாரத்துக்கு கடன் வாங்குறது. அப்போ இந்த மாதிரி பாயிண்ட் அப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட் கட்டாயம் ஏற்படுத்தி கண்டிப்பாக ஏற்ப ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது, வீண் பிரச்சனை, வீண் வம்புக்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தனுக்கு நம்ம உதவி செய்ய போய் அந்த அதுக்கு நம்மளுக்கு பாதகமாக மாறுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பாயிண்ட் அப்பு மாற்றி மாற்றி நம்ம நடக்குங்க. ஓகேங்களா? எல்லாத்துலையும் ஒரு வாக்குவாதம், நம்ம தந்தைக்கிட்ட ஒரு வாக்குவாதம், ஊர் பெரிய மனுஷங்கிட்ட ஒரு வாக்குவாதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவ்வப்போது நடக்குங்க. அப்போ வந்து இந்த உஷாரா இல்லைனாக்கா நம்ம செய்யாத தப்புக்கு செஞ்சேன்னு சொல்லி நம்ம திருட்டு பழி வரதுக்கு உண்டான வாய் வாய்ப்பு, கோர்ட்டு டேஷனு இப்படி போகக்கூடிய சூழ்நிலை வந்து பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், இதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க, சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி.